இந்த ஆண்டுக்கான சமூக தொடர்பு ஞாயிறு செய்தியிலே கிறிஸ்துவ தொடர்பாடல் செயல்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்ற திருத்தந்தை ஒரு மிக முக்கியமான கருத்தை வலியுறுத்துகின்றார். அதாவது, நமது தொடர்பாடல் செயல்பாடுகள் தனி மனித செயல்பாடுகளாக இருந்துவிடாமல் இணைந்து சேர்ந்து எதிர்நோக்கும் செயல்பாடுகளாக, அத்தகைய ஒரு பொது எதிர்நோக்கை உருவாக்கும் செயல்பாடுகளாக இருப்பது மிக அவசியம் என்று வலியுறுத்துகின்றார். நண்பர்களே, நம்பிக்கைக்கு இடமில்லாத போது நல்லது எதுவும் இல்லை, எல்லாமே இருண்டு கிடக்கிறது என்ற அந்த சூழ்நிலையிலே வாழுகின்ற மக்களுக்கும் கூட ஒரு நம்பிக்கையின் ஒளியின் ஒரு கீற்றை ஏற்படுத்துவது நமது தொடர்பாடலின் மிக முக்கியமான செயல். அதற்கான ஒரு மேற்கோளையும் அல்லது எடுத்துக்காட்டையும் திருத்தந்தை குறிப்பிடுகின்றார். மேலை நாடுகளிலே ஆறுகளின் ஓரங்களிலே வாழுகின்ற மக்கள் அந்த ஆறுகளுடைய மணலை அவ்வப்போது எடுத்து சலித்து கொண்டிருப்பார்கள். எதற்காக? அந்த மணல்களிலே சில சமயங்களில் தங்க துகள்கள் இருக்கும். அந்த தங்க துகள்களை தேடி கண்டுபிடிப்பதற்காக நிறைய பேர் இதில் ஈடுபட்டு இருப்பார்கள். மேலெழுந்த வாரியாக பார்க்கும்போது மணல்களை சலித்து கொண்டிருக்கிறார்களே, இது வீண் என்று மற்றவர்கள் நினைக்கலாம். ஆனால் அவர்கள் மணல்களை தொடர்ந்து சலித்து கொண்டிருப்பதனால் அதிலே இருக்கிற சில தங்க துகள்களை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். ஆம் நண்பர்களே, திருத்தந்தை குறிப்பிடுவது இதுதான். உலகினுடைய மிக இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட, இருண்ட ஒரு நிலையிலும் கூட நன்மையானவற்றை தேடி கண்டுபிடிப்பது ஒரு கிறிஸ்துவ தொடர்பாடலில் பணியை மேற்கொள்ளுகின்றவருடைய மிக முக்கியமான வேலை. எப்போதுமே இருட்டு, எப்போதுமே ஒன்றுமில்லை, எப்போதுமே துன்பம் என்று இருந்து விடாமல் அவற்றுக்கு மத்தியிலும் ஒரு நன்மை இருக்கிறது, பல தீமைகளுக்கு மத்தியிலும் கூட ஒரு நன்மை இருக்கிறது என்று அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதுதான் கிறிஸ்துவ தொடர்பாளருடைய மிக முக்கியமான பணி என்பதை திருத்தந்தை வலியுறுத்துகிறார்.